ஹாய் காய்ஸ், ஹெல்த்தை பத்தின எத்தனை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் பார்த்தாலும் just like scrolling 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 scrolling, ஒரு சீரியஸ்னஸ் இல்லை. ஆனா அதுவே எதனா ஹெல்த்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம எங்க போயிட்டு அழுகுறோம் அப்படின்னா, டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல இவரை வந்து காப்பாத்துங்க, எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல போயிட்டு நம்ம ஒரு இடத்துல உட்காந்து அழுகுறோம். ஏன்? இன்னைக்கு ஒருத்தரை பார்த்தேன், அவர் வந்து உடம்புல வந்து இல்லாத பிரச்சனையே இல்லை. சுகர்ன்றாரு இருபது வருஷமா, கேஸ்ட்ரிக், அசிடிட்டி, கொலஸ்ட்ரால், பிபி, அதுக்கப்புறம் முட்டி வலி, இவ்வளவு பிரச்சனை. வெயிட்டை பார்த்தா நூத்தி எண்பது கிலோ, நூத்தி எண்பது கிலோ. ஆனா இதெல்லாம் சொன்னா காதுலயே வாங்க மாட்டாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா பாத்துக்கலாம் அப்படின்றாரு. புரியல எனக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க எவ்வளவு வேணா வெயிட் இருங்க, எவ்வளவு வேணா வெயிட் இருங்க, நூறு இரநூறு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா உங்க ஹார்ட் இருக்குல்ல, அவர் ஹார்ட் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி, நானூறு ஐநூறு ஒரு அரை கிலோ தான் இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு அரை கிலோ ஹார்ட் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெருசுலாம் ஆகாது, வெயிட்டுக்கு தகுந்த மாதிரிலாம் ஹார்ட் பெருசாகாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க வெயிட் போட போட எல்லா ஆர்கனுக்கும் அந்த ஹார்ட் வந்து பிளட் வந்து பாத்தீங்கன்னா சப்ளை பண்ணும், பம்ப் ஆகும். எப்படி எப்படி பம்ப் பண்ண முடியும்? ஒரு உதாரணம், நீங்க ஒரு வீடு வச்சிருக்கீங்க, சின்ன வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் லைக் ஓகே. ஒரு மோட்டர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து தண்ணி மோட்டர் மூலியமா தண்ணி வருது. நெக்ஸ்ட் உங்களுக்கு வசதி வருதுன்னு சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறீங்க, அதே மோட்டரு அதே கெப்பாசிட்டி, நார்மல் கெப்பாசிட்டி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரும். நீங்க வசதி வருதுன்னு சொல்லி செகண்ட் ஃப்ளோர் கட்டுறீங்க, அதே மோட்டரு இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படும். வசதி வருதுன்னு சொல்லி தேர்ட் ஃப்ளோர் கட்டுறீங்க, அந்த மோட்டர் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? நீங்க மோட்டரை வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, அந்த மோட்டர் வந்து எரிஞ்சு போச்சுன்னா அந்த மோட்டரை மாத்திக்கலாம். ஆனா இந்த மோட்டர் எரிஞ்சிச்சு அப்படின்னா மாத்த முடியாது, கூப்பிட்டு பால் தான் ஊற்றணும். அப்போ இன்னைக்கு வந்து பெரும்பாலும் நிறைய ஹெல்த் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, அன்சர்டனா வந்து பாத்தீங்கன்னா பீப்புள் வந்து இறந்து போறது முக்கியமான காரணம் அந்த ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம். ஏன் அப்படின்னா obesity. Obesity is mother of all diseases. ஆனா பீப்புளுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெயிட் தானா ஏறிச்சுன்னா தானா குறையும். தானா எப்படிங்க குறையும்? அப்படி தானா குறையுது தானா ஏறுது அப்படின்னா நீங்க ரொம்ப அவேர்னஸா இருக்கணும், ரொம்ப கான்சியஸா இருக்கணும். உங்க வெயிட் மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இருக்கு. நார்மலா வந்து இதை எடுத்துக்காதீங்க, ஓகேவா? அதனால யாருன்னா வந்து உங்க ஹெல்த் மேல அக்கறைப்பட்டு எதனா வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தராங்க அப்படின்னா காது கொடுத்து கேளுங்க, அதை வந்து உள்ள இறக்கி ஒர்க் பண்ணுங்க. நீங்க ஹெல்த்தியா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லது. Okay, all the best.